உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம், எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக சொல்லித் தருகின்ற மருத்துவ நிகழ்ச்சி இது. இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். திப்பிலி, பிப்பர் லாங்கம் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, மிளகு பெப்பர் என்கின்ற ஒன்று. இந்த திப்பிலி மிளகு இரண்டையும் சம அளவு எடுத்து நன்கு சூரணமாக பொடித்து, அதாவது மிக சின்ன அளவிலே சன்னமாக என்று சொல்லுவார்கள். அப்படி வேண்டுமானால் நாம் வஸ்திர காயம் என்று சொல்லுகின்ற வகையிலே துணியிலே இட்டு சலித்து வைத்து கொள்ளுதல். இப்படி இந்த திப்பிலி மிளகு இரண்டையும் சலித்து வைத்து கொண்டு தேவையான போது ஒரு சிட்டிகை மூக்கில் ஊத, அதாவது மயக்கமுற்றவர்கள், பித்தத்தினாலே நினைவிழந்தவர்கள், கோமா என்கின்ற நினைவு இழந்த நிலையிலே இருப்பவர்கள், இவர்களுக்கு இந்த திப்பிலி மிளகு சூரணத்தை அவருடைய நாசியிலே சிறிது ஊதுவதனாலே அவருடைய நினைவு திரும்ப வரப்பெறும், அவர்கள் நல்ல ஒரு நிலையை அடைவார்கள் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, திருநீற்று பச்சை மிக மணம் தருகின்ற ஒன்று என்பதை நாம் அறிவோம். இந்த திருநீற்று பச்சையினுடைய விதை கடுகை விட மிக சிறிதாக இருக்கக்கூடிய ஒன்று, நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த கோடை காலத்திலே தெருவிலே வண்டியிலே சர்பத் என்று பல வண்ணங்களிலே பல சுவைகளிலே விற்பது வழக்கம். அதிலே இதை சேர்ப்பது வழக்கம். இந்த திருநீற்று பச்சையினுடைய விதையை வாங்கி 1 கிராம் அளவு எடுத்து நீரிலே இட்டு, அதாவது 1 கிராம் அளவு எடுத்து 100 ml நீரிலே இட்டு ஊற வைத்து, அது நன்றாக ஊறிய பின் சிறிது இனிப்பு சேர்த்து இரவு நேரத்திலே படுக்க போகும் முன் நாம் பருகி வருகின்ற பொழுது சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற எரிச்சல், சிறுநீர் சொட்டு சொட்டாக போகுதல், ஹேமச்சூரியா என்று சொல்லுகின்ற வகையிலே சிறுநீரோடு குருதி கலந்து போகுதல், வெள்ளை ஒழுக்கு என்கின்ற அத்துணை நோய்களையும் போக்க வல்லதாக இந்த திருநீற்று பச்சை விதை விளங்குகிறது. கோடை காலத்திலே உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ளவும் இது நமக்கு பயன் தருகிறது என்பது உண்மை.
அன்பான நேயர்களே, அல்பினியா கேலங்கா, அல்பினியா கேலங்கா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது த லெசர் கேலங்கல் என்று ஆங்கில பெயரை பெற்றிருப்பது, சன்ன ராஷ்டிரமோ என்று தெலுங்கு பெயராலே சுட்டப்பெறுவது, ரசனா என்று வடமொழி பெயரை பெற்றிருப்பது, சித்தரத்தை என்று தமிழ் பெயரிலே அழைக்கப்பெறுவது, அறத்தை சித்தரத்தை என்று, பேரரத்தை என்று ஒன்று இருக்கிறது. இரண்டும் ஒரே மருத்துவ குணத்தை பெற்று விளங்குகிறது. மிக காரமுடைய ஒன்றாக இது திகழ்கிறது. இந்த சித்தரத்தை இருமல், சளி இவற்றை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலே வலி வீக்கத்தை கரைக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. செரிமான சீர்கேடுகளை போக்குவதாக ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே இது வயிற்று துன்பங்களை வேறிருக்க வல்லதாக திகழ்கிறது. இதனுடைய இலைகள் கூட இந்த கிழங்கினுடைய மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த இலைகள் anti bacterial, anti fungal, anti microbial, ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற வகையிலே நமக்கு மருந்தாகி பயன் தருகிறது. இந்த இலைகளை நாம் நீரிலிட்டு கொதிக்க வைத்து ஆவியாக பிடிக்கும் பொழுது நெஞ்சகச் சளியை வேறறுத்து சுவாச பாதியை சீர் செய்யக்கூடிய ஒன்றாக இந்த இலைகள் திகழ்கிறது. இந்த சித்தரத்தை எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு சித்தரத்தையை பயன்படுத்தி மூக்கடைப்பு, தும்மல், தலையில் நீரேற்றம், தலைபாரம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சித்தரத்தை, சுக்கு பொடி, மிளகு பொடி, திப்பிலி பொடி, ஏலரிசி பொடி, நாட்டு சர்க்கரை. ஒரு பாத்திரத்துல நம்ம கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். நமக்கு சளி, இருமல், தும்மல், மூக்கடைப்பு, தலைபாரம் போன்ற எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த மருந்தை பயன்படுத்தலாம். நம்ம சித்திரத்தை இலைகள் இருந்ததுன்னா, செடி இருந்ததுன்னா இந்த இலைகளை எடுத்து நீர்ல இட்டு அதோட கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு கொதிக்க வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணோம்னா, ஆவி பிடிச்சோம்னாலே தலைபாரம் குறையும், தலைவலியும் இமீடியட்டா கம்மியாகும். நமக்கு சித்திரத்தை செடி பார்த்தோம்னா நமக்கு மஞ்சள் செடி, இஞ்சி செடி மாதிரி தான் இருக்கும். இந்த சித்திரத்தை கிழங்கு ஒரு நாத்து நம்ம வாங்கி வச்சோம்னாலே பக்கத்து பக்கத்துல நிறைய செடிங்க வந்துடும். நம்ம இந்த இலைகளையும் மருந்தா யூஸ் பண்ணலாம். இதுல இருந்து எடுக்கக்கூடிய இந்த வேர் பகுதியை காய வச்சு நம்ம சித்திரத்தை பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு அதுவும் மருந்தா பயன்படுத்தலாம். நமக்கு இந்த செடி இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடையில கிடைக்கக்கூடிய சித்திரத்தை பொடியை வாங்கி நம்ம அதோட சேர்த்துக்கலாம். இந்த கஷாயம் தயார் பண்ண சித்திரத்தை பொடி யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப இலை இருக்கிறதுனால நம்ம இலை சேர்க்கிறோம்.
சித்தரத்தை இலை ஒரு சிறிய துண்டு சேர்த்தோம்னாலே போதும். இந்த இலை நல்ல பெரிய இலையா இருக்கும், நல்ல வாசனையா இருக்கும் இந்த இலை. இதோட நம்ம ஒரு 2 சிட்டிகை அளவு சுக்கு பொடி, 2 சிட்டிகை அளவு மிளகு பொடி, அதே அளவு திப்பிலி பொடி, 1 சிட்டிகை அளவு ஏலப்பொடி, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை. சித்திரத்தை இலையோட நம்ம சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலம், நாட்டு சர்க்கரை சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். இலைக்கு பதில் நம்ம சித்திரத்தை பொடியும் பயன்படுத்தலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த கஷாயத்தை நம்ம ஓரிரு முறை எடுத்தோம்னாலே நமக்கு ஃப்ளூனால வரக்கூடிய நேசல் கன்ஜெஷன் கம்மியாகும். இது ஒரு டீகன்ஜஸ்டண்டா செயல்பட்டு மூக்கடைப்பு, தலைபாரத்தை சரி செய்யக்கூடிய மருந்தா இருக்கும். அதே போல சித்திரத்தைக்கு ஆன்டிவைரல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால டைரக்டாவே இது வைரல் இன்ஃபெக்ஷனுக்கு நம்ம ஒரு மருந்தை பயன்படுத்தலாம். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு, இதை வடிகட்டிடலாம். சளி இருமல் மட்டும் இல்லாம நமக்கு வைரஸ் காய்ச்சல் இருக்கும் பொழுதும் இந்த கஷாயத்தை நம்ம துணை மருந்தா எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஓரிரு நாட்கள்லயே காய்ச்சல் சரியாயிடும். காய்ச்சல்னால வரக்கூடிய வலியும் இருக்காது. அதே போல இந்த சித்திரத்தை இலையை நம்ம ஒரு வலி நிவாரணத்துக்கான புறமருந்தாவும் பயன்படுத்தலாம். இந்த சித்திரத்தை இலைய வீக்கம் இருக்கிற இடத்துல இந்த சித்திரத்தை இலையை நம்ம வதக்கிட்டு சூடு பண்ணிட்டு வீக்கம் இருக்கிற இடத்துல அப்படியே இதை வச்சு கட்டி வச்சிடணும். கட்டி வச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்ச நேரத்துல அந்த வீக்கமும் வலியும் கம்மியாக ஆரம்பிக்கும். சித்தரத்தை, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலம் மற்றும் நாட்டு சர்க்கரை சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்போது காய்ச்சலை போக்கக்கூடிய மருந்தாவும் தலைபாரம், மூக்கடைப்பு, தும்மல் போன்றவற்றை சரி செய்யக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, அல்பீனியா கேலங்கா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுகின்ற சிற்றரத்தை ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. குறிப்பாக வாத வலி நோய்கள் என்று சொல்லுவார்கள். காற்றினாலே ஏற்படுகின்ற வாத நோய்கள், சீதளத்தினாலே ஏற்படுகின்ற நோய்கள், பித்தத்தினாலே ஏற்படுகின்ற தொல்லைகள், இப்படி வாத பித்த சிலேத்தும நோய்களான முத்தோஷத்தினாலே ஏற்படுகின்ற அத்துணை நோய்களையும் போக்க வல்லதாக முத்தோஷ சமனியாக இந்த சித்தரத்தை விளங்குகிறது. சித்தரத்தினுடைய சூரணமாகவும் சரி, அதனுடைய இலையும் சரி, தீநீராக வைத்து பருகுகின்ற பொழுது நெஞ்சக சளியை வேறறுக்கிறது, செரிமான சீர்கேடுகளை போக்குகிறது.
இதனோடு ஒத்த மருத்துவ குணத்தை உடைய திரிகடுகம் என்று சொல்லுகின்ற ஒரு மருந்து தனியாக நாம் பெறக்கூடிய ஒன்று. சுக்கு, மிளகு, திப்பிலி இவை மூன்றும் சேர்ந்து திரிகடுகம் என்று நாம் பயன்படுத்தியிருக்கின்றோம். இது திரிதோஷ சமனியாக பயன் தருகின்ற ஒன்று. அதையும் சித்தரத்தையோடு சேர்த்திருக்கின்றோம். எலட்டேரியா காடமோம் என்று சொல்லக்கூடிய ஏலம், ஏலம் மணமும் ருசியும் தரக்கூடிய ஒரு பொருளாவது மட்டுமல்லாமல் ஒரு டீகன்ஜஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே அடைப்பை, அதாவது சளியை கரைத்து சுவாச பாதையை சீர் செய்யக்கூடியதாகவும் பசியை தூண்டக்கூடியதாகவும் விளங்குகிறது. இந்த ஏலத்தையும் இதனோடு சேர்த்திருக்கின்றோம். ஆக சித்தரத்தையோடு சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலம், சுவைக்காக வெல்லம் சேர்த்த இந்த பானம் நோயுற்ற காலத்திலே ஓரிரு வேளை ஒரு சில நாட்கள் சாப்பிட்டு வருகின்ற பொழுது காய்ச்சலை தணிக்கிறது, வலியை குறைக்கிறது, நம்முடைய சளியை கரைத்து சுவாச பாதையை சீர் செய்கிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, சித்தரத்தை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.